இந்த வீடியோவில் பார்த்தோன்னா top five body building transformation tips நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அதுக்காக தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். So top five body building முக்கியமாக பாடி டிரான்ஸ்ஃபர்மேஷன் டிப்ஸ் வந்து பார்க்க போகிறோம். ஸோ நிறைய பாடி பில்டர்ஸ் பார்த்தோன்னா வந்து இதே டாப்பிக்கில் நிறைய பேர் வீடியோ பண்ணியிருப்பாங்க. So five body building transformation சொல்லிட்டு நிறைய வீடியோஸ் நீங்கள் வந்து யூடியூப்பில் பார்த்துருப்பீங்க. அதில் ஃபஸ்ட்டு பார்த்தோன்னா முக்கியமான விஷயம் start with realistic goals. So realistic கோல்ஸை வந்து நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணணும். அது உங்களுக்கு எப்படி சொல்லணும் அப்படின்னா, don't expect a six pack in two weeks. அதாவது சிக்ஸ் பேக் பார்த்தோன்னா எனக்கு ரெண்டே வாரத்தில் வரணும், போன ஒரே வாரத்தில் வரணும் அப்படின்ட்டு நீங்கள் என்றைக்குமே வந்து ப்ரீ பிளான் வந்து பண்ணக்கூடாது. அப்படி நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா அது பார்த்தோன்னா வந்து உங்களுக்கு நெகட்டிவாக தான் முடியும். அந்த டூ வீக்ஸில் சிக்ஸ் பேக் வரணும் அப்படின்ட்டு யாராலையும் கொண்டு வர முடியாது. நீங்கள் போய் ஜிம்மில் ஒர்க் அவுட் பண்ணும்போது அந்த டூ வீக்ஸில் சிக்ஸ் பேக் வந்து கிடைக்காது. அதனால நீங்கள் வந்து டீமோட்டிவேஷன் ஆயிடுவீங்க. அதனால அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணாமல் ரியலாக நீங்கள் வந்து எப்படி பாடி பில்டர்ஸ்லாம் சிக்ஸ் பேக் கொண்டு வருவாங்க, அது பார்த்தோன்னா ஒரு டூ மந்த்ஸ் த்ரீ மந்த்ஸ் ஜேர்னியாக இருக்கும். அதை பார்த்தோன்னா நீங்கள் டூ வீக்ஸ்லேயே கொண்டு வரணும் அப்படின்னு நினைப்பீங்க, ஆனால் கொண்டு வர முடியாது. இது மாதிரி உங்களுக்கு வந்து டிமோட்டிவேட் ஆகாமல் இருக்கணும் அப்படின்னா நீங்கள் ரியலிஸ்டிக் கோல்ஸை வந்து செட் பண்ணிக்கணும், ஸ்டார்ட் பண்ணிக்கணும். அதனால நீங்கள் பார்த்தோன்னா ஒரு மாதத்தில் ஒரு ஒன் கேஜி வந்து எனக்கு வெயிட்டை வந்து லூஸ் பண்ணணும், ஒரு டூ கேஜி எனக்கு வந்து மசிலை வந்து பில்டு பண்ணணும் அப்படின்னு வேணால் நினைக்கலாம். எனக்கு ஒரு மந்த்தில் ஃபைவ் கேஜி டென் கேஜி வந்து லூஸ் ஆகணும், ஒரு மந்த்தில் வந்து எனக்கு டுவெண்ட்டி கேஜி வந்து இன்க்ரீஸ் ஆகணும், கெயின் பண்ணணும், நான் ரொம்ப ஒல்லியாக இருக்கேன் அப்படின்ட்டு ட்ரீம்ஸ் வந்து நீங்கள் எப்போதுமே செட் பண்ணக்கூடாது. அதுதான் ஒரு முக்கியமான பாடி டிரான்ஸ்ஃபர்மேஷனுக்கான ஒரு டிப்ஸ். செகண்ட் பார்த்தோன்னா வந்து focus on nutrition first. So ஒரு நல்ல நியூட்ரிஷன் ஃபுட்டை வந்து நீங்கள் வந்து ஃபோக்கஸ் பண்ணி வந்து சாப்பிட்ணும். பாடி டிரான்ஸ்ஃபர்மேஷனுக்கு ஒரு ரொம்ப அதிகமாக வந்து தேவைப்படுற ஒரு விஷயம் பார்த்தோன்னா நியூட்ரிஷன் ஃபுட்டு. ஸோ அதில் வந்து நீங்கள் நல்லா ஃபோக்கஸ் பண்ணிங்கனாலே அப்படின்னாலே உங்களுக்கு பார்த்தோன்னா நல்ல வந்து ஒரு பாடி டிரான்ஸ்ஃபர்மேஷன் ரிசல்ட்டுன்றது கிடைக்கும். அதனால நல்ல நியூட்ரிஷன் உள்ள ஃபுட்டை வந்து நீங்கள் சூஸ் பண்ணி ஃபோக்கஸ் பண்ணி சாப்பிட்ணும். நெக்ஸ்ட்டு பார்த்தோன்னா ட்ரெயின் கன்சிஸ்டன்சி. முக்கியமாக பார்த்தோன்னா பாடி பில்டிங் டிரான்ஸ்ஃபர்மேஷனை பொறுத்த வரைக்கும் ட்ரைனிங் கன்சிஸ்டன்சியாக நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு ரிசல்ட்டுன்றது கிடைக்கும். ஒரு ஒன் மந்த் ட்ரை பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து என் ஃப்ரெண்டும் ஜிம்முக்கு போகலை அதனால நானும் ஜிம்முக்கு போகலை அப்படின்ற மாதிரிலாம் நீங்கள் விட்டுட்டீங்க அப்படின்னா பாடி டிரான்ஸ்ஃபர்மேஷன் அப்படின்றது கண்டிப்பாக நடக்காது. அதனால் கன்சிஸ்டன்சி அப்படின்றது ரொம்ப முக்கியம். ட்ரைனிங் கண்டிப்பாக நீங்கள் வந்து ஒர்க் அவுட் வந்து பண்ணிகிட்டே இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கான ரிசல்ட்டுன்றது நீங்கள் நினச்ச மாதிரி உங்களுக்கு வந்து கிடைக்கும். அடுத்த முக்கியமான விஷயம் பார்த்தோன்னா track your process. So use photos. உங் முக்கியமாக வந்து மெஷர் பண்ணிக்கோங்க. ஒரு டேப் எடுத்துகிட்டு உங்கள் பாடி இந்த வீக்கில் எந்த அளவுக்கு மெஷர்மெண்ட்டில் இருக்குது, எந்த அளவுக்கு சென்டிமீட்டர் சைஸில் இருக்குது அப்படின்றத நீங்கள் ஒரு டேப் மூலியமாக உங்களோட செஸ்ட், உங்களோட ஆர்ம்ஸ் வந்து மெஷர் பண்ணிக்கோங்க. நார்மலாக மிரரில் பார்த்துட்டு ஒரு அடுத்த வீக் அப்புறம் மறுபடியும் மிரரில் பார்த்துட்டு டெய்லிக்கும் மிரரில் நீங்கள் பார்க்க பார்க்க உங்களுக்கு டிஃப்ரென்ஸுன்றது தெரியாது. அதனால ஒரு ஃபோட்டோஸ் எடுக்கிறது மூலியமாக நீங்கள் பார்த்தோன்னா உங்களோட மெஷர்மெண்ட்டை கரெக்டாக சூஸ் பண்ணிக்கலாம். அதனால் நல்லா வந்து ஒரு பிக்கை எடுத்துகிட்டு நீங்கள் பார்த்தோன்னா அடுத்த வீக் ஒரு பிக் எடுத்து அதுக்கு அடுத்த வீக்கும் ஒரு பிக் எடுத்துகிட்டு நீங்கள் பார்த்தோன்னா உங்களோட பாடி விசிபிளாக டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஆகிறத நீங்களே வந்து மெஷர் பண்ணிக்கலாம். முக்கியமான விஷயம், ஃபோட்டோ எடுக்கும்போது இன்றைக்கி ஒரு மிரரில் எடுக்கிறீங்க, அடுத்த நாளைக்கு ஒரு மிரரில் எடுக்கிறீங்க அப்படின்ற விஷயத்த வந்து பண்ண வேணாம்.
ஒரே மிரரில் நீங்கள் பார்த்தோன்னா வந்து ஒரு ஃபைவ் வீக்ஸுக்கு தேவையான ஃபைவ் ஃபோட்டோஸ் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. அதாவது இன்றைக்கி ஒரு மிரரில் எடுக்கிறீங்க அப்படின்னா அதே பொசிஷனில் அதே ஒரு டிஸ்டன்ஸ் இருக்கும் பார்த்தீங்களா, மிரருக்கும் நீங்கள் நிற்கிற இடத்துக்கும் ஒரு டிஸ்டன்ஸ் இருக்கும் பார்த்தீங்களா, அதே டிஸ்டன்ஸில் வந்து நின்றுங்க. முக்கியமான விஷயம், அதே ஃபோனாக இருக்கணும், அதே மெகா பிக்சலாக இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் லைட்னிங் அதே மாதிரி லைட்னிங்கில் தான் எடுக்கணும். இந்த வீக்கில் ஒரு அஞ்சு மணிக்கு ஒரு ஈவினிங் எடுக்கிறீங்க அப்படின்னா அதே அஞ்சு மணிக்கு அதே லைட்னிங்கில் அதே மிரரில் அதே ஃபோனில் நீங்கள் பார்த்தோன்னா வந்து நெக்ஸ்ட் வீக் வந்து எடுக்கணும் அப்படின்றத மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. பாடி டிரான்ஸ்ஃபர்மேஷன் பொறுத்த வரைக்கும் ஃபைனலாக முக்கியமான ஒரு டிப்ஸ் பார்த்தோன்னா வந்து rest and sleep. So rest and ஸ்லீப்புன்றது ரொம்ப முக்கியமான விஷயம். அது நிறையா பாடி பில்டர்ஸ்க்கு வந்து தெரியும், சில பேருக்கு வந்து தெரியாது. என்ன ப்ரோ ரெஸ்ட் எடுக்கிறது என்ன ப்ரோ சோம்பேறித்தனமாக இருக்கும் அப்படின்லாம் நினைக்காதீங்க. நீங்கள் எந்த அளவுக்கு ரெஸ்ட் எடுக்கிறீங்களோ அந்தளவுக்கு உங்கள் மசில்ஸ் வந்து நல்லா எக்ஸ்பேண்ட் ஆகும். சீக்கிரமாக ரெக்கவரி ஆகிறதுக்கு நீங்கள் நல்லா வந்து ரெஸ்ட் எடுக்கணும். அதனால ஒரு டுவெண்ட்டி ஒன் ஏஜில் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் பார்த்தோன்னா உங்கள் மசிலை பில்டு பண்ணுறதுக்கு சீக்கிரமாக ரெக்கவர் பண்ணுறதுக்கு நீங்கள் minimum seven to nine hours ஆகுது தூங்கணும். நல்ல ரெஸ்ட் எடுக்கிறது மூலியமாக உங்கள் மசில்ஸை சீக்கிரமாக நீங்கள் ரெக்கவர் பண்ணிக்கலாம். சீக்கிரமாக ரெக்கவர் பண்ண பண்ண உங்களோட பாடி டிரான்ஸ்ஃபர்மேஷனும் நல்லா வந்து ஈஸியாக தெரிய ஆரம்பிக்கும். அதனால் இதை வந்து ட்ரை பண்ணிக்கோங்க. இதோட பார்ட் டூ பார்ட் த்ரீ வேணும் அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய விஷயம் எனக்கு வந்து தெரியும், அதை உங்களுக்கு சொல்லணும்னு அப்படின்னு ஆசைப்பட்றேன். அதனால் உங்களுக்கு வேணும் அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நிறைய மித்ஸு, நிறைய ஃபேக்ட், மித்துனா வந்து பொய்யான விஷயம், ஃபேக்ட்னா உண்மையான விஷயம், அந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னாலும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக வந்து ரிப்ளை பண்ணுறேன். இதெல்லாம் பாடி பில்டர்ஸுக்கு தேவையான ஒரு ஃபைவ் டிரான்ஸ்ஃபர்மேஷன் டிப்ஸ் தான் நான் வந்து சொல்லியிருப்பேன். இதில் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன்.